C B I விசாரணை எந்த அளவுக்கு சாத்தியம், இதுக்கு தேவையா அப்படிங்கிறது ஒரு பெரிய நிறைய ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விபத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைமா சிபிஐ விசாரணை, அது என்னன்னா யாரு சொல்றா, அந்த ஏதாவது குற்றச்சாட்டு சொல்றவங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்திருக்கணும். எந்த ஆதாரமும் இல்லை. அரசியல் காரணங்களுக்காக சிபிஐ வந்து நீ கரூர்ல வந்திருக்காங்க. விஜய் கேட்ட முதல் கேள்வியே அதான் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? என்னப்பா சதின்னு சொல்றாங்களே, என்னப்பா என்ன நினைக்கிற, நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்ட்டு. மதியழகன் ஒரு பதில் சொல்லலை. நீ எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாமே தான் விஜய் சொல்லிட்டாரு, நிர்மல்குமார் பேசுறாரு, ஆதவார்ஜுன் பேசுறாரு, மதியழகன் தானே பேசணும், என்னப்பா ஒன்றும் பதில் சொல்ல அப்படின்னு இருக்காரு விஜய். இல்ல தளபதி, எனக்கும் என்ன பதில் சொல்றேன்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. தன்னை மிஸ்கைட் பண்றாங்கிறது கூட விஜய்க்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். வெங்கட்ராமன், ஆதவார்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே தன்னை சுத்தி ஒரு வளையத்தை போட்டு தன்னை வேற மாதிரி கொண்டு போறாங்கிறது விஜய் உணர ஆரம்பித்திருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். மதியழகன் அவர் இப்படி கேட்பாருன்னு எதிர்பார்க்கல. சிபிஐ விசாரணை ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். கோர்ட்டு சொல்லிடுச்சு, அதுக்காக நடக்குது அப்படிதான் நான் பாக்குறேன். இதை வைத்து திமுகவை மிரட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா விஜய் ஆல்ரெடி மிரட்டி பார்த்துட்டாங்க, விஜய் சரண்டர் ஆயிட்டாரு, இனிமேல் எஸ்ஐடிக்கு வேலை இல்லை. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே வச்சிருந்த சில டாக்குமெண்ட்ஸை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அதை தேவையானதை கொண்டு போய் சிபிஐட்ட கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் ஒரு இடத்துல எரிச்சிட்டு போறாங்க. அது என்னமோ முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் எரிச்சாங்கன்னு ஒரு மீடியாவில் பெரிய லெவலில் நியூஸ். அங்கே ஒரு பெரிய பென்டிரைவ் கிடந்துச்சு.
ஆமா.
பென்டிரைவ் எஸ்ஐடி விட்டுட்டு போமா?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
சார், அ கரூரினுடைய இந்த கூட்ட நெரிசல் விவகாரம் சிபிஐ வசம் சென்றது. தற்போது சிபிஐ தங்களுடைய அந்த அ ஃபோர்ஸஸ வந்து களத்துக்கு இறக்கி கரூர்ல வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளுக்கெல்லாம் போய் கள ஆய்வு செய்ததாகவும், மேலும் ஏற்கனவே நீதிமன்றத்தால் அ அமைத்திருந்த அந்த எஸ்ஐடியினுடைய அந்த தரவுகளையும் வந்து அவர்கள் கோரப்போவதாகவும் அண்மை தகவலாக வந்து கொண்டிருக்கின்றன. பல பரபரப்பான செய்திகள் இப்போது ஜஸ்ட் now வந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இதுல என்ன சார் அப்டேட்ஸ் வந்திருக்கு?
பிரவீன்குமார் ஐபிஎஸ் தலைமையிலான சிபிஐ வந்திருக்காங்க. ஏற்கனவே எஸ்ஐடி வந்து ஒரு ஆரம்பகட்ட விசாரணையை துவக்கிட்டாங்க, ஏற்கனவே துவக்கிட்டாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் விசாரணையை அவங்க வந்து ஆரம்பித்த நிலையில தான் இப்போ வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றிருக்கு. சிபிஐ பிரவீன்குமார் தலைமையில் ஏடிஎஸ்பி முகேஷ்குமார் அவங்க தலைமையிலான டீம் ஒரு மொத்தம் பன்னெண்டு பேர் வந்திருக்கதா சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு சிபிஐன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் தான் வருவாங்க, மற்றவங்க எல்லாம் வந்து ஓடியாக எடுத்துக்குவாங்க.
ஓ!
ஐபியில் இந்த மாதிரி சென்ட்ரல் ஃபோர்ஸஸ்லேருந்து எடுத்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் தெரிந்த ஆட்கள், லோக்கலில் உள்ள ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா எடுத்துக்குவாங்க அவங்க. அந்த மாதிரி தான் விஷயம். சிபிஐ விசாரணை எந்த அளவுக்கு சாத்தியம், இதுக்கு தேவையா அப்படிங்கிறது ஒரு பெரிய நிறைய ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விபத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைமாக சிபிஐ விசாரணை, அது என்னன்னா யார் சொல்கிறா, அந்த அதாவது குற்றச்சாட்டு சொல்கிறவங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்திருக்கணும். எந்த ஆதாரமும் இல்லை. அரசியல் காரணங்களுக்காக சிபிஐ வந்து நீ கரூரில் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு நாலஞ்சு வருஷமா அரசியல் காரணங்களுக்காக இடி வந்து கரூரை சுத்திட்டு இருந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்.
இப்போ சிபிஐ வந்திருக்கு, அவ்வளோதான். இது புதுசாக ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்களேன். எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு விஷயம் தான், அரசியல் தான். அரசியலில் யார் என்ன விஷயம்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல சிபிஐ வந்திருக்குது. பட் இதில் வந்து பெரிய லெவலில், அதாவது எதிர்த்து இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. வந்திருந்தால் எல்லாம் இருக்கும். ஏன்னா ஒன்று விஷயம், மதியழகனுக்கு நேற்று ஜாமீன் கிடைச்சிருச்சு. அவர் உடனே ஜாமீன் வாங்கி வெளியே வந்துட்டு நேராக சென்னை போயிட்டார். ஃபேமிலியோட போய் பார்த்துருக்காரு, புஷி ஆனந்தை பார்த்துருக்காரு, அடுத்தது விஜயை பார்த்துருக்காரு. விஜய் கேட்ட முதல் கேள்வியே அதான் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காரு? என்னப்பா சதின்னு சொல்றாங்களே, என்னப்பா என்ன நினைக்கிற, நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்னு இருக்காரு. மதியழகன் ஒரு பதில் சொல்லலை. மதியழகன் ஒரு பதில் சொல்லலைங்க. நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க, இவங்க எல்லாமே தான் விஜய் சொல்லிட்டாரு, நிர்மல்குமார் பேசுறாரு, ஆதவார்ஜுன் பேசுறாரு, மதியழகன் தானே பேசணும்.
அவர் தான் அரேஞ்ச் பண்ணவரு.
அரேஞ்ச் பண்ணவர். ரெண்டாவது லெவல் தெரியும், கிரவுண்ட் லெவல்ல அவர் என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர் பேசவே இல்லை. என்னப்பா அவனு பதில் சொல்ல அப்படின்னு இருக்காரு விஜய். இல்ல தளபதி, எனக்கும் என்ன பதில் சொல்றேன்னு தெரிலன்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதுதான் நடந்திருக்கு. ஸோ விஜய்க்கு முகம் அப்படியே அவர் புஷி ஆனந்தை பார்த்துருக்காரு பக்கத்துல.
ம்.
என்ன நினைக்கிறீங்க நீங்க இப்போ, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? அதானே உண்மை.
ம்.
மதியழகனுக்கு தெரியும் என்ன அரசியல் அங்கே நடக்குது, எப்படி இருக்குது, கிரவுண்ட் லெவல் என்ன, என்ன பிரச்சனை நடந்துச்சு எல்லாமே அவருக்கு தெரியும். புரியுதுங்களா? அரசியல் பேசுறவங்க ஆயிரத்தி எட்டு பேசிட்டு இருக்கலாம். மதியழகனை கேட்ட விஜய் கேட்டோடனே ஷாக்கு, விஜய் ஷாக்கு. சரிப்பா பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அப்போ வந்து புஷி ஆனந்த் கூட சொல்லாம கிளம்பிட்டாருன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, தன்னை மிஸ்கைட் பண்றாங்கிறது கூட விஜய்க்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கலாம். வெங்கட்ராமன், ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் எல்லாமே தன்னை சுத்தி ஒரு வளையத்தை போட்டு தன்னை வேற மாதிரி கொண்டு போறாங்கிறது விஜய் உணர ஆரம்பித்திருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓ!
மதியழகன்ட்ட அவர் இப்படி கேட்பாருன்னு எதிர்பார்க்கல. புரியுதுங்களா? நம்ம உடம்பு பார்த்துக்க பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாத இப்படி சொல்லுவார். இது எந்த தலைவர்களும் இப்படி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேமிலியோட போயிருக்காரு.
உன் வீட்டுக்காரரை நான் பார்த்துக்கிறேம்மா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. இதுதான் நடக்குது. இதை பற்றிலாம் எதுவும் சிந்திக்காம நீ கூட வேலையை பாருன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் விஜய் கேட்ட கேள்வியை வந்து மதியழகனை எதிர்பார்க்கல, புஸ்ஸி ஆனந்த் எதிர்பார்க்கல, வெங்கட்ராமன் இருந்திருக்காரு. என்னப்பா சதின்னு சொல்றாங்களே உண்மைதானா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னா எந்தக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. காரணம் கள நிலவரம் அதுதான், புரியுதுங்களா? இப்படி ஒரு சூழ்நிலையில சிபிஐ சிபிஐ வந்து என்ன பண்ண போகுது? எதையும் ஃபால்ஸாக ஒன்றும் கிரியேட் பண்ணவே முடியாது. எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். டைம் டு டைம் சிசிடிவி ஃபுட்டேஜில் ஆரம்பிச்சு எல்லாமே இருக்குது. எதையுமே பெருசாக யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பாடி கடந்துச்சு, இருட்டில் கடந்துச்சு இப்படின்னு ஒரு கதையெல்லாம் சொல்லவே முடியாது. எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சாரி நாற்பது நிமிஷம் நடந்த சம்பவங்கள், அவ்வளோதான். விஜய் வராரு, வந்த உடனே மேலே ஏறி பேச ஆரம்பிக்கிறாரு. அடுத்தடுத்த விஷயங்கள் நடக்குது. அடுத்த ஒரு இருபது நிமிஷத்துல விஜய் போயிடுறாரு. அடுத்த இருபது நிமிஷத்துல சம்பவமே நடந்து முடிஞ்சிருது, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெரிய மர்மத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது. என்ன யாரோ ஒரு பெருசாக வந்தாங்க பண்ணாங்க போனாங்கங்கிறதுக்கெல்லாம் எந்த எவிடன்ஸும் கிடையாது. இவங்களாம் கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. மதியழகன் சொல்லாமல் சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார், அதுதான் உண்மை. இது வந்து பெரிய ஷாக், அது விஜய்க்கு பெரிய ஷாக். இதே ஷாக்கு தான் கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்துக்கும் இருந்திருக்கும். புஸ்ஸி ஆனந்த் எந்த அளவுக்கு அரசியல் பண்ணுவார், ஆனால் ஆதவ அர்ஜுனுக்கு பெரிய ஷாக் அது. ஆஹா என்னடா இது, நம்ம ஒரு மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் வைப் கொண்டு போய் கிரியேட் பண்ணணும்னு நினச்சி இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம், இதில் என்னடா இது ஆரம்பத்தில் இந்த பையன்லாம் இப்படி இருக்காங்களா நினச்சிருப்பார் புஸ்ஸி ஆனந்த் நினச்சிருப்பார். விஜய் அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்பட்டிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் நான். இப்படியெல்லாம் சொல்லி அரசியல் பண்ணணுங்கிற அவசியம் அளவுக்கு விஜய் வந்திருக்க மாட்டார். ஆனால் ஆதவ அர்ஜுனுக்கு வந்து பெரிய ஷாக்காக இருந்திருக்கும். ஏன்னா அவர் போட்டு சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசினாரு உச்சநீதிமன்ற வாசல்ல, என்னவோ பெருசாக கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க போறோம் பாருங்க, எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு விடமாட்டோங்கிற மாதிரிலாம் பேசுனீங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் அனௌன்ஸ் பண்ணியே வந்துருச்சுங்க, ஒரு வாரம் ஆச்சு. உங்கள்கிட்ட உள்ள ஏதாவது வீடியோ இருந்தால் இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்கலாம். மீடியா கொடுங்க எக்ஸ்க்ளூசிவாக, உங்களுக்கு வேண்டிய மீடியாக்கள் அவ்வளோ இருக்க, உங்களை மட்டுமே இப்போ காட்டிகிட்டு இருந்த மீடியாக்கள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கு போடுங்க, அவங்களுக்கு கொடுங்க, அட்லீஸ்ட் அவங்கள்ட்ட ஏதாவது கொடுங்க.
ம்.
என்ன சொல்றீங்க? ஸோ அதனால என்னை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். கோர்ட்டு சொல்லிடுச்சு, அதுக்காக நடக்குது அப்படிதான் நான் பார்க்குறேன். இதை வைத்து திமுகவை மிரட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா விஜய் ஆல்ரெடி மிரட்டி பார்த்துட்டாங்க, விஜய் சரண்டர் ஆகிட்டாரு, அது வேற விஷயம். சிபிஐ விசாரணைக்காக சொல்றேன் நான். இது அதே மாதிரி தான் செந்தில் பாலாஜி செந்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே சந்தேகம் அடிப்படையில முகாந்திரம் இருந்தால் தான் சம்மன் அனுப்ப முடியும்.
அன்னைக்கு அன்னைக்கு கரூர்ல இருந்த ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருந்திருக்கிறாங்கன்னா அந்த ரெண்டு லட்சம் பேருக்கும் சம்மன்லாம் அனுப்ப முடியாது. என்ன சந்தேகம்? சந்தேகத்தின் அடிப்படையில் தான் பேசணும். எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்க எதுவும் கேட்க கூட முடியாது. சிபிஐ புரியுதுங்களா? அது அதுக்கு ஒரு டைம் மாட்ட போறாங்க, இவங்க மாட்ட போறாங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன சந்தேகம்னா ஏதாவது சொல்லணும். இந்த இடத்துல இருந்திருக்காரு, அவுட்டர்ல இருந்திருக்காரு, அங்க இருந்திருக்காரு, இங்க இருக்கு, எதுவும் கிடையாது. எல்லா எவிடன்ஸ் இருக்கு. அவரு கலைஞர் அறிவாலயத்துல இருந்திருக்காரு, அங்கேருந்து அடுத்த நிமிஷம் சம்பவம் கேள்விப்பட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான். இதெல்லாமே எல்லாத்துக்கும் ஓப்பன் தான். ஓப்பன் டாக்குமெண்ட்டு, ஓப்பன் வீடியோ, எல்லாமே ஓப்பன் தான் நடந்திருக்குதுன்னு வச்சுங்களேன். தண்ணி கொடுத்தாங்க, தண்ணி எங்கேருந்து கொடுத்தாங்க, எல்லாமே இது செட்டப்லாம் கிடையாது. இப்போ நீங்களா சொல்றீங்கல்ல, என்னமா சொன்னாங்க, என்னது கரெக்டாக நாலு மணிக்கே அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு ஒருத்தர் சமூக வலைதளங்களில் பதிவு ட்விட்டு போட்டாரு, பதிவு போட்டாருன்னு.
ட்வீட் போட்டார்.
எதுவுமே இல்லையே இது வரைக்கும், எந்த ஆதாரம் எதுவும் இல்லைல்ல ஹக்கீம்.
ம், ம்.
ஸோ அதனால எனக்கு தெரிந்து இந்த இன்னைக்கு ஒன்றும் இல்லை, எஸ்ஐடியோடைய விசாரணையெல்லாம் முடிஞ்சிருச்சு. எஸ்ஐடி வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சர்க்கிட் ஹவுஸ் கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் இல்லை, விருந்தினர் விருந்தினர் மாளிகையில் வந்து தங்கியிருந்தாங்க. அங்கே தான் ஒரு எஸ்ஐடிக்கு ஆஃபீஸ் ஒதுக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்க. இன்னைக்கு க எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பட் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் எரிச்சாங்க. வழக்கம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் எஸ்ஐடிக்கு வேலை இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே வச்சிருந்த சில டாக்குமெண்ட்ஸை அவங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்துருப்பாங்கல்ல, அதை தேவையானதை கொண்டு போய் சிபிஐட்ட கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் ஒரு இடத்துல எரிச்சிட்டு போகிறாங்க. அது என்னமோ முக்கியமான டாக்குமெண்ட் எல்லாம் எரிச்சாங்கன்னு ஒரு மீடியாவில் பெரிய லெவலில் நியூஸு. அங்கே ஒரு பெரிய பென்ட்ரைவ் கிடந்துச்சு, பென்ட்ரைவ் பெரிய பென்ட்ரைவ் கிடந்து முப்பத்தி ரெண்டு ஜிபி பென்ட்ரைவ் கிடந்துச்சான்.
ஆமா. முப்பத்தி ரெண்டு ஜிபி பென்டிரைவ். ஆமா.
எஸ்ஐடி விட்டுட்டு போமா? என்னங்க அது, என்ன எது எதுலான்னு இல்லையா அது? இல்லை எந்த வகையிலையும் பெரிய பரபரப்புக்கு மீடியாக்கள் ஒன்று தன்னா வேணா இப்போ சொல்லிக்கலாமே ஒழிய ஒன்றுமே இருக்காது. காரணம் இது எந்த ஆதாரங்கள் இல்லை. அப்படிதான் நான் சொல்ல வரேன். நான் வந்து சிபிஐ வந்து வேஸ்ட்லாம் சொல்ல வரல. சிபிஐ விசாரிக்கக்கூடிய அளவுக்கான சம்பவம் நடக்கலைங்கிற நான், அதுக்கான ஆதாரம் இல்லைங்கிறேன், அவ்வளவுதான். இதுதான் நான் சொல்றேன். நான் நீங்களா நினைக்கிற அளவுக்கு எதுவும் நடக்காது இதுல. இதனால திமுகவையோ செந்தில் பாலாஜி அவர்களையோ கரூர் திமுகவையோ உங்களால மிரட்ட முடியாதுன்ற நான். இதை வச்சு மிரட்ட பாருங்க மாட்ட போறாங்கன்னு சொல்றோம். நீங்க எந்த ஆதாரமும் உங்கள்கிட்ட இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
ம்ஹ்ம்.
இதுதான் உண்மை. அதனால சிபிஐ தான் வரும். கண்டிப்பா ஒரு வாரத்துல அவங்களுக்கே தெரியும் இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்சிடென்டல் இஷ்யூ, இதுல அலட்சியம் யாரு அப்படிங்கறது தெளிவா சிபிஐ அதிகாரிகளுக்கு நூறு சதவீதம் தெரியும். அவங்களால ஃபேக்கெல்லாம் பண்ண முடியாது.
இப்போ எஸ் எஸ்ஐடில உள்ள தரவுகள், சமர்ப்பிக்கப்பட்ட தரவுகள், அவங்க சேகரித்த தரவுகள் எல்லாம் வந்து இப்ப சிபிஐக்கு வழங்கப்படும் பட்சத்தில், சிபிஐ அது எவ்வாறு அதை எதிர்கொள்ளும் அந்த தரவுகளை வைத்து என்கிற ஒரு சந்தேகங்கள் அரசு தரப்பிலும் சரி, நடுநிலைவாதிகளும் வந்து முன்வைக்கிறாங்க.
சொல்லுங்க.
அந்த தரவுகளை வந்து அவங்க நினைச்சா வந்து அ அப்படியே ஓரமா கிடப்பிலயும் போடலாம். அல்லது அத அத வந்து இருட்டடிப்பு கூட செய்யலாம். இது மாரி பல யூகங்களும் சொல்லப்படுது இல்லையா? அப்போ எஸ்ஐடி நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்டது. அது ஒரு பக்கம் போய்க்கிட்டு இருந்துச்சு. எந்த அரசியல் தலையீடும் இல்ல. பட் ஆனா இந்த சிபிஐ என்பது பிஜேபி தான் மனு போட்டாங்க. அவங்க பிஜேபியினருடைய குழுவினர் என்டிஏ அந்த அ ஹேமா மாலினியுடைய குழு உட்பட முன்முடிவோடவே இருந்தாங்க. அரசு பக்கம் தான் கொ குறை இருக்குன்ற மாரி.
இதுல எல்லாம் மேட்ரு இல்லை.
அப்ப அவங்க எப்படி அணுகுவாங்க?
என்ன விஷயம்னா, கரூர்ல நடந்த சம்பவம் பாதிக்கப்பட்டவங்களை எல்லாத்துட்டையும் ஒரு ஆரம்ப கட்ட விசாரணையை எஸ்ஐடி முடிச்சிருச்சு.
ஓ!
அந்த விசாரணை எல்லாமே வீடியோ பதிவுகளாக செஞ்சிருக்காங்க. ஸோ இனிமே நீங்க சிபிஐ வேற யாரையாவது ஏற்றி உட்கார வச்சு நீங்க உங்களுக்கு தகுந்தாப்புல சில ஸ்டேட்மெண்ட் வாங்குனீங்கன்னா மாட்டிக்குவீங்க, சிபிஐ மாட்டிக்கும். ஏன்னா எஸ்ஐடியில் எடுத்த விசாரணையெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டாலும் கூட ஒரு காப்பி வச்சுருப்பாங்களே எஸ்ஐடி, அப்படியே கொண்டு போய் கொடுத்துட்டு அவ்வளோதான் போயிடுவாங்களா? போக மாட்டாங்கல்ல. இது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்க. நீங்க ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளை ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு நீங்க சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது பேச போய் சொல்லி சொல்லி கொடுத்து டாக்குமெண்ட் வேற மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா மாட்டிக்குவோம்ல. அதனால அவங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு விசாரணை, எல்லாம் எந்த ப்ரெஷரும் இல்லாமல் ஓப்பனாக பேசியிருப்பாங்க. ஏன்னா நம்ம நம்மளே பார்த்துட்டோம்னா கேம், நீங்கள் வந்து நிதி உதவி கொடுக்க போகிறப்போ அந்த குடும்ப சூழ்நிலை என்ன, காயம் அடைந்தவங்களோட போய் பார்க்குறப்போ திமுக தரப்புல செந்தில் பாலாஜி அவர்கள் போகிறப்போ கொடுக்குறப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, தெரியும். ஸோ புதுசாக கிரியேட்லாம் பண்ண முடியாது எதையுமே. அதனால சொல்கிறேன், நீங்கள் தரவுகள் வேண்டாம்னு சொல்லி முடிவு நீங்கள் வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு புதுசாக எல்லாத்தையும் வர சொல்லி வாக்குமூலம் வாங்கி ஸ்பாட் இல்லைன்னா போய் பார்த்துக்கிட்டு எது செய்தாலுமே கூட நீங்கள் ஃபால்ஸாவோ அலிபி கிரியேட் பண்ண முடியாதுங்கிற நான் எது பண்ணவே முடியாது இதில்.
ஓகே.
இந்த விஷயத்தில் அந்த இடம் தான் செல்வபுரம் கரெக்டு, எந்த இடம் ஸ்பாட்டு எல்லாத்துக்குமே வீடியோ இருக்குல்ல வைக்கும், எல்லாம் லைவாக இருந்திருக்கு. விஜய் பேசியிருக்காரு, எத்தனை மணிக்கு வந்திருக்காரு, இறங்கி போயிருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் ஓடி இருக்காரு, ஓடி பைபாஸில் நின்று பேசிட்டு இருக்காரு, எல்லாமே டாக்குமெண்ட்டு பக்காவா.
ம்.
செந்தில் பாலாஜி வந்திருக்காரு, ஆஸ்பத்திரிக்குள்ள ஃபஸ்ட்டு நுழையிறாரு, ஒரு ஸ்ட்ரக்சர் போது ஸ்ட்ரக்சரை தள்ளிக்கிட்டே போறாரு, இவர் கூட போறாரு, இதெல்லாம் நடக்குது. எம் ஆர் விஜயபாஸ்கர் வராரு, எல்லாமே இருக்குல்ல. நீ எம் ஆர் விஜயபாஸ்கர் சத்தம் இல்லாமல் இருக்காரு பாத்தீங்களா இல்லையா? நீங்க இந்த பதினஞ்சு நாள் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவருக்கு?
ஆரம்பத்துல ரொம்ப அதிகமா பேட்டிகள் குடுத்தாரு. பொது வெளியில வந்து பேசினாரு.
ம் ஒண்ணு என்ன இல்லைங்க, நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது.
அதுக்கப்புறம் எதுவுமே பேசல.
மதியழகனே பேச முடியலங்கிற நான்.
ம்.
நீங்க தான் நீங்க பேசணும்னா மதியழகன் தான் பேசணும் இல்லையா? கேம் உண்மை தானே. பேசணும்னா மதியழகன் தான். ஆமா சார், எனக்கு சந்தேகம் நான் கண்டிப்பா இருக்கு, தைரியமா சொல்லலாம். மதியழகன் விஜய்கிட்டே பேசலையே, சிபிஐ போய் என்ன சொல்லுவார்? என்ன சொல்லுவார் அவர்? அதனால விஜய் சிபிஐ விசாரணை புஸ்ஸு தான், பர்சனலா சொல்றேன். எந்த விதத்துலையும் அதுல ஒன்றும் பெருசா இருக்க போறது. இது விஜய்க்கு வேணா எதிரானதா இருக்கும். ஏன்னா நல்லா நம்ம திருப்பி திருப்பி பேசணும். விஜய் ஏன் ஓடுனீங்க? மயக்கமாகி உங்களுக்கு பக்கத்துலயே ஃப்ரண்ட்லயே ரெண்டு மூணு இடத்துல மயக்கமாகி கிடக்குறாங்க, அதெல்லாம் பார்த்த தலைவர் ஏன் ஓடுறீங்கன்னு கேட்பாங்க. பவுன்சர்ஸ் இருக்காங்க, பவுன்சர்ஸோடைய எவிடன்ஸ் முக்கியமான எவிடன்ஸ், அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. விஜய் கூட அரைகுறையா பார்த்துருக்கலாம், மைக் எடுத்துட்டு பேசுறவர் அவர். பவுன்சர்ஸ் ஒரு இடத்துல ஒரு ஸ்பாட்டை பார்ப்பாங்க. மொத்தம் நாலு அஞ்சு பேர் நிற்கிறாங்க. அந்த நாலு அஞ்சு பேரும் கண்டிப்பா தெரியும் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு. அவங்க இருக்காங்க, வீடியோஸ் இருக்கு. புஷி ஆனந்துக்கு யார்கிட்ட பேசியிருக்கா என்னன்னு தெரியும். ஏன்னா ஆதவ அர்ஜுனை கேட்டுட்டு தான் இறங்குறாரு, திருப்பி ஏறுறப்பையும் ஆதவ அர்ஜுன் கேட்டுட்டு தான் இறங்குறாரு. புரியுதுங்களா? ஸோ ஆதவ அர்ஜுன் தான் ஒரு சந்தேகம் இருக்கு.
ஓகே.
பார்த்துட்டு ஏன் கூட்டிட்டு போறீங்க, ஏன் விட்டுட்டு போறீங்க? உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும் ஒரு கீழே விழுந்தா பார்த்துட்டு வரேங்க, நான் நாங்கள் போய் ரூம்குள்ள இருக்கேன்ப்பா என்னன்னு பார்த்துட்டு சொல்லணும் தானே ஒரு தலைவன் சொல்லணும்.
ம்.
இல்லை அட்லீஸ்ட் ஆதவ அர்ஜுன் அவர் இருந்திருக்கலாமே, அவரு ஏன் ஓடுறாரு? புஷி ஆனந்த் ஏன் ஓடுறாரு? சரி வழி என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? திருச்சி வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கலாங்க, ஏர்போர்ட்ல விட்டுட்டு திருப்பி வந்திருக்கலாம்ல ரெண்டு பேரும். இல்லைங்க தலைவருங்க, அவர் எப்படி நான் விட்டுட்டு போக முடியும்? ரைட்டு. ஆனால் ஏர்போர்ட் திருச்சி ஏர்போர்ட்ல புஷி ஆனந்தும் இல்லை, ஆதவ அர்ஜுனும் இல்லை. அவர் வெங்கட்ராமன் இந்த டீம் மட்டும் இறங்கி அப்படியே போறாங்க சென்னைக்கு. அவங்க ஸ்பெஷல் ஃபிளைட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன் போனீங்க? சிபிஐட்ட மாட்டக்கூடியது சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா தவெக தரப்பு தான். வேற எந்த விஷயத்துலையும் வேற சின்ன டைவர்ஷன் கூட இல்லை. தெளிவா இருக்கு, திமுக தெளிவா இருக்கு, செந்தில் பாலாஜி தெளிவா இருக்காரு, கரூர் திமுக ரொம்ப தெளிவா இருக்கு.
சார், அடுத்தபடியா சிபிஐ வந்து அ சம்மன்கள் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? குறிப்பாக தவேகாவுல இருக்கக்கூடிய அந்த அ கிரவுண்ட் லெவல் நிர்வாகிகள், மதியழகன், அதேபோல புஸ்ஸி ஆனந்த், அங்க களத்துல இருந்தவங்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்பி உரிய விளக்கத்த குடுங்க வந்து அப்படின்னு சொல்லி வ குடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்ப ஏன்னா கிரவுண்ட் லெவல்ல வந்து இப்போ இன்வெஸ்டிகேஷனும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சிபிஐ. அ அ சம்மன்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா கிம், கண்டிப்பா நூறு சதவீதம் சம்மன் இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. First of all police officers, அதுக்கப்புறம் ரெவென்யூ பீப்புள், அதுக்கடுத்தது தவெக. அவங்க மூணு பேர் தான் நியாயமாக சம்மன் பண்ணணும். மற்றதெல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில் விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ரோஸ்தகி இருக்கார்ல, உயர் ஆமா உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி, ஆமா அவர்கிட்ட தான் சொல்லணும் சந்தேகம் இருக்கு, அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கலாமான்னு சிபிஐ அவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ண முடியும்.
ஆமா. இந்த ஃபார்மர் ஜட்ஜ்.
ஆர்கனைஸ்டு தாராளமாக கேட்கலாம், விசாரிக்கலாம். அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ரெவன்யூ பீப்புள், அதான் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் நீங்கள் விசாரிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. சந்தேகத்தை அங்கே கேட்டுட்டு தான் பண்ணணும். அதான மானிட்டரிங் கமிட்டி இருக்குல்ல, சந்தேகம் அவங்கள இருக்கு, ஸோ அவங்கள கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்கிறோம், அப்புறம் அவங்க அவங்க கேட்பாங்க, கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால நூறு சதவீதம் சம்மன் போட்டு விசாரிக்க போகிறாங்க. இதில் தான் தவெக பெரிய லெவலில் லாக் ஆக போகுது.
Okay sir.
முன்னுக்கு பின் முரணா பேசுவாங்க நூறு சதவீதம். நல்லா பார்த்தீங்கன்னா மதியழகன் ஒன்று சொல்லுவார், ஏன்னா அவருக்கு அவர் சேஃப்டி ஆகுறது அவரு பேசுவார்.
Bussy Anand ஒண்ணு சொல்லுவாரு.
புஸ்ஸி ஆனந்த் ஏற்கனவே கோர்ட்டில் சொல்லிட்டாரு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு.
ஆமா.
ஆதவ அர்ஜுன் அவர் பெரிய லெவல் ஆஃபீஸர், அவர் அவர் என்ன பேச போறாருன்னு யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இதில் பெரிய குழப்பம் சி தாவேக்கால இருக்கும். சிபிஐல சிக்க போகிறது தவெக தான், அதில் மாற்றமே இல்லை.
நிச்சயமா சார். அ சிபிஐ தற்போது கிரவுண்ட் லெவல்ல இறங்கி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான பின்னணி அரசியல் மற்றும் லீகல் ரீதியா பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி நன்றி.